அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். ஒரு சமுதாயத்திற்கு அல்லாஹ் தீங்கை நாடும் பொழுது அதை தடுப்போரில்லை, அவர்களுக்கு அவனையன்றி உதவி செய்வோரும் இல்லை. திருக்குர்ஆன் அர்-ரஅத் 13வது அத்தியாயம் 11வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு தேவையான உதவியை பெறுவதாக இருந்தாலும், நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதாக இருந்தாலும், அல்லாஹுவை தவிர நமக்கு உதவி செய்யக்கூடியவர் எவரும் இல்லை என்பதை தெளிவாக இவ்வசனம் விளக்குகின்றது. மாறாக நம்மில் அதிகமானவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறதென்றால், தேவையாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பு தேடக்கூடிய நிலையாக இருந்தாலும் சரி, அல்லாஹுவை தவிர மற்ற அனைவரும் நம்முடைய கவனத்திற்கு வருகின்றனர். இந்த நிலை மாற வேண்டும். மனிதர்களிடம் உதவி தேடுதல் என்பது அல்லாஹுவை கொண்டே தவிர வேறு வழிகளில் இருக்கக்கூடாது. அதாவது, யா அல்லாஹ், இன்னாரிடத்தில் இன்ன தேவைக்காக உதவி தேடி செல்கிறேன், அவர் வழியாக நீ எனக்கு உதவுவாயாக என்பதுதான் நம்முடைய நம்பிக்கையாக பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். உதவி தேடுவது அல்லாஹுவிடம், அதற்குரிய காரணியாகத்தான் மனிதர்களையோ மற்ற சான்றுகளையோ நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர, சார்ந்திருத்தல் என்பது அல்லாஹுவிடம் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை போதிப்பதாக இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.